மேலிசா, உன் ஹூடின் கீழ் என்ன இருக்கிறது நகா? இல்லை, நீயே முதல் பார்வை. வழக்கம் போல். சரி, பார்க்கலாம். ஓயே, சிவப்பு மிளகு. என்ன அச்சம்! இது மிகவும் காரமாக இருக்கும். உன்னை பற்றி என்ன? பார்த்து பார்ப்போம்.
ஓ, எனக்கும் சிவப்பு மிளகாய் இருக்குது. ஜில், முதல்ல நீயே முயற்சிக்கிற. என்ன? இல்ல, ஆ வா நீ.
சரி, கல் காகிதம் கேர்சியா விளையாடுவோம்.
ஆப்தஸ், இது சமம். ஹூம், சரி, இதை ஒன்றாகவே செய்யலாம். ஹூ என்.
ஓ, இல்ல.
சரி, அது அப்படி இல்லை. காத்தீரு, எனக்கு சாக்லேட் சிவப்பு மிளகாய் இருக்கிறது. உன்னிட்ட என்ன? இல்லை, எனக்கு சாக்லேட் ஒண்ணு இல்லை. இது மிகவும் காரமா உள்ளது.
ஆமாம், இப்போதே உணர்கிறேன். நீ என் சாக்லேட் ஊறுக வைத்திருக்கிறாய். ஹா, நீ எப்படி அதை செய்ய முடியும்? மன்னிக்கவும் மெலிசா, உனக்கு சிகப்பு மிளகாய் வேண்டுமா? இல்லை, நன்றி. ஆனால் இந்த சாக்லேட் இனி என்ன செய்யலாம்? சரி, நான் அதை நக்க முடியும். ம், இது இன்னும் சுவையாக இருக்கு. ஐசிய, மன்னித்து விடு. இது சிவப்பு மிளகாய். பிறகு நான் என் மேக்கப் சரி கட்டிவிட்டேன். ஜில், இதுபடி என்னுடைய க்ளோஷன் கீழே என்ன இருக்கிறது என்பதை பார்க்கலாம். வாவ், எவ்வளவு குளிராக இருக்கிறது! இது ஒரு தங்க ஸ்லிப். என் அலமாரியில் அவற்றில் நிறையவே உள்ளன. சரி, என் செருவத்தை பார்ப்போம். என்னிடமும் ஒரு தங்க ஸ்லிப் உள்ளது. இது மிகவும் அழகாகவும் பளபளப்பாகவும் இருக்கிறது. பாருங்கள் மெலிசா. எது சாக்லேட்? அங்கிச்சு நெருக்கமா பார்ப்போம். இதோ, எனக்கு ஒரு சாக்லேட் ஒன்னு இருக்குது. அருமை. ஹம், இத பருகி பார்க்கறேன். ரொம்ப ருசியானது. ஜல், ரொம்ப நல்லா இருக்குது. என் வாழ்க்கையில இதுவரை இது போன்ற ருசியானதை சாப்பிட்டதில்ல. நான் ஒரு முழு ஷூ சாப்பிட்டேன். ஹியூகோ, என்னிடமும் சாக்லேட் ஒன்னு இருக்குதா? அதை நான் ருசிக்கலாமா? ஆ, ஆனால் அது உண்கூடியது போல தெரியவில்லை. அதை நான் அணிந்து பார்க்கலாம். ஐ, அப்படித்தான். ஓ, இல்ல.
ஆ, ஜில், நீ உயிரோடு இருக்கியா? நீ ஓகே தானே?
ஜில், நீ மிகவும் அழகாக இருக்கிறாய். ஆம், நான் ஒரு இளவரசியாக உள்ளே போல் தெரிகிறேன். மிகவும் குழு குழு. நான் அருமையாக இருக்கிறேனா மேலிசா?
வா ராஜகுமாரி, உன்னை காண வாழ்க்கையிலெங்கும் நானும் தேடினேன்.
வணக்கம் இளவரசே, எனது பெயர் மெலிசா.
எனக்கு உன்னில் நாட்டமில்லை. என் மனம் ஜில் இளவரசிக்காக துடிக்கிறது. தயவு செய்து என் மனைவியாக இருங்கள்.
அடடே, நீ செம்ம அழகா இருக்கே. ஆமாம், நான் ஒப்புக்கொள்கிறேன். ஓஹோ, நேரம் போய்க் கொண்டிருக்கிறது போல இருக்கு. இல்லை, அழகான தேரம் பூசணிக்காய் ஆகிவிட்டது.
என்னையும் இப்படிதான் அழகன் இளவரசன் காதலிக்க கூடும்.
அதே கொம்பே, நீ ஏழ இல்ல, எனக்கு இப்படி ஒரு கண்ணி வேண்டாம். நீயும் பொருத்தம் இல்ல. என் வாழ்வின் காதலை தேடி வருகிறேன்.
மெலிசா, நீ பேசுகிற போது நான் என் க்ளோஸ் திறக்கலாமா? அருமை, பார்ப்போம். ஓ, அழகு சாதனங்கள். நான் ஓரளவு மேக்கப் போட போகிறேன். நிறுத்து, நிறுத்து, நிறுத்து. என்ன பற்றி என்ன? என்னவோ ஆம், எனக்கும் மேக்கப் உண்டு. ஆனால் அது உண்மையா அல்லது சாக்லேட்டாலா செய்யப்பட்டது? வரிசையாக சென்று பார்த்து விடுவோம். ஜில், நான் முதலிடத்தை அடைய விரும்புகிறேன். நல்லது, அதனால் லிப்ஸ்டிக் போடுவோம். ஜில், எனக்கு நிச்சயமாக உண்மையான மேக்கப் உள்ளது. நீ உன் மேக்கப்பை சாப்பிடலாம். ஓ, நான் விரும்புகிறேன். இது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது. இந்த லிப்ஸ்டிக்குடன் தொடங்க விரும்புகிறேன். இதை போட்டு பார்த்து விடலாம். இது அருவருப்பாக இருக்கிறது. நீ என்னை ஏமாத்தி விட்டாய் மெலிசா. எனக்கு உண்மையான மேக்கப், உன்கிட்ட சாக்லேட். வாங்க, உன்னுடையதை சாப்பிடு. அது நல்லா இருந்தது. நான் மகிழ்ச்சியுடன் என் மேக்கப்பை சாப்பிட போறேன். ம் ம் இந்த பேலட் ரொம்ப சுவையா இருக்குது. அப்படியே சுவையாவும் உள்ளது. எனக்கு இது பிடிக்கும். நான் ஒரு சலிப்பு ஐடியா நினைத்தேன். நம்ம இயோல்குல்த்தை பொட்டிக்கொள்வோம். ஜில் என்ன செய்ய பார்ப்பது? ஹே, உன் மேக்கப்ப காட்டு. ஆஹா, நீ ஒரு பிசாசு. ஓஹோ, என் உடம்பு சரியில்லை. நான் அவளை கசப்பவன் என்று தெரிந்தேன். இப்போது எல்லா சாக்லேட்டும் எனக்கே கிடைச்சது. ம், இது ரொம்ப சுவை. இந்த குஷ்பு என் வாழ்க்கையில செஞ்சு பாக்கிய சிறந்தது. நிறுத்து. ஹோம் அமிழ்ஸ் ஃபைன்ட்ரன். வாவ், யூடியூப் பட்டன். இது என்ன பண்ண வேண்டியது உனக்கு தெரியுமா? உனக்கு காட்டுகிறேன். வீடியோக்கள் பற்றிய தகவல் முதல்ல தெரிஞ்சு கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணியும் பெல்லையும் கிளிக் பண்ணு. மெலிசா, பொட்டனிக் மோட்டார் கவசத்தின் கீழே திரும்ப வையுங்கள். சப்ஸ்கிரைப் செய்ததற்கு நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது தருவார்கள். நீங்கள் சரிதான் சொல்கிறீர்கள். முயன்று பார்த்து விடலாம். அழுத்தம். அது ஒரு கரப்பான் பூச்சி. எனக்கு பூச்சிகள் நிச்சயமாக பயம். அவசரமாக என் காதலனை அழைக்க வேண்டும். இப்போதே வா.
எது கவலை குட்டீஸ்?
ஜிம்மி, இங்கே ஒரு கரப்பான் பூச்சி இருக்கிறது. என்னை காப்பாத்து.
நீ பைத்தியமா? நான் கரப்பான்பூச்சி கலங்குறேன். இனிமேல் எனக்கு அழைக்காதீர்கள்.
நன்றாக, இன்றைய சிறுவர்கள், நான் அதை கண்டுபிடித்து விடுவேன். மெலிசா, அதை பிடித்து பார்க்க வேண்டும். வா, முயற்சி செய். என்ன என்ன இது உண்மையில் ருசியாக இருக்கிறது. சாக்லேட் தான் நீங்க இழந்துருச்சு. ஆஹா, எவ்வளவு சுவையாக இருக்கு. ஜில், உன்னால என்ன? பார்ப்போமா? ஓஹோ, ஒரு அடைமொட்டு. அது மிகவும் அழகு. உன்னை காஸ்பர் என்பேன். இஷ், அவளுக்கு அது நத்தம் பிடிக்குதா? அது கேவலமாக இருக்கு. இவை என்னுடைய நண்பர்கள். எனது வீட்ல இவர்கள் நிறைய இருக்கிறாங்க. வாய்ப்பாக என் காஸ்பருக்கான ஒரு வீடு கட்ட வேண்டும். அதை கார்ட்போர்டால் செய்துடுவேன். ஹம், எனக்கு சிறிது நேரம் வேண்டும். அப்பொழுது இது தயாராகி விடுகிறது. இது என்னுடைய வீட்டின் சிறிய மாதிரி. மெலிசா, நீ என்ன நினைக்கிறாய்? சரி, நீ என் நண்பர் மீது ஒப்புதல் அளிக்கவில்லை. ஆனால் வணக்கம் கேஸ்பர், நான் உன் காப்பகத்தை உருவாக்கியுள்ளேன். வரவேற்கிறேன் செல்லமே. இதில் உனக்கு மகிழ்ச்சியானது.
இருந்தாளா?
என்ன?
ஏவ் ஏவ் மூக்கை குத்தாதே. என்னுடைய கிளட்ச் கீழ் என்ன உள்ளதுன்னு பார்க்கலாம். உஃப், மீன். அது மூன்றா? என் இஷ்டம் இல்ல.
என்னிடம் என்ன இருக்கிறது பார்க்கலாம். ஓ, என்னிடம் மீன் கூட இருக்கிறது. ஆனால் யாரிடம் சாக்லேட் இருக்கிறது? என் மீனுக்கு அழகான மீனின் ருசி உள்ளது. இது அருமை. நான் பசிதான் எடுக்கிறேன். என் பாட்டியை கூப்பிடலாம். அவர் மிகச்சிறந்த மீனை எப்படி சமைப்பது என்பதை தெரிந்திருப்பார். ஹலோ பாட்டி.
ஹை ஹ ஹலோ தேவியே, இது மீனாஷ். பரவாயில்லை, அது உனக்காக சமைக்கிறேன்.
நன்றி. மெலிசா, நீங்கள் இதை சாப்பிடுவீர்களா? காத்திரு, இது அவளின் கார்ட்போர்டு நகலா? அது போதாது மெலிசா, நீ உயிருடன் இருக்க முடியாது. எழுந்து வா, அங்கே இருந்து வா.
அவள் என்னை கண்டுபிடித்தாள். ஆஹா.
Jill, insurance safe for I I'll the pencils on Frapsel. Thoughts all three years so. I'm the Archie one oh one comma ten. Oh, அது சிறந்தது. இப்போது நான் அதை முயற்சிக்க வேண்டும். அது சந்தேகமாக தெரிகிறது. அட, இது
உண்மையில் ரொம்ப நல்லது. இது சாக்லேட். ஜில், பார்க்கவும், மீன் சாக்லேட்.
நான் எதுக்கு பயந்தேன்? ருசியா இருக்குது. ஓ, பாட்டி எனக்கு இரவு உணவை கொண்டு வந்தார். ஒரே அவர். அது செம கியூலாக இருக்குது. பாட்டி, நீங்க எனக்காக நிறைய பண்ணிருக்கீங்க, நன்றி. வா, உன் மீனை விரைவில் சாப்பிட முயல்கிறேன். ஐயே, மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது. நான் ஏற்கனவே நாவூறிக் கொண்டிருக்கிறேன். ஓஹோ, இது உண்மையாகவே சுவையாக தெரிகிறது. ஆம், அதை செய்வோம். முள்வெண்டு மற்றும் கத்தியை எடுத்துக்கொள். ஒரு துண்டு வெட்டி எடு. வாவ், இது எப்படி சுவையாகவும் வாசனை போலும் காட்சியளிக்கிறது. ஐயே, இது மிகவும் நல்லது. நான் விழுந்து இல்ல சாப்பிட விரும்பவில்லை. டிஆர் சில்லோர் செய்ய வேண்டும் என்பிக்கினா கைகளுடன் திருக்க. ருசியாக உள்ளது. ஜில், இது மிகவும் நன்றாக இருக்கின்றது. நான் கூட அதை பெற வேண்டுமா? நீ என்னோட பங்கிட்டுக் கொள்வாயா? இல்லை, இப்போது என்னையும் என் மீனையும் எங்கும் பார்க்க வேண்டாம். சரி சரி, உன் விலங்காக ஆகிவிட்டது, எனக்கு புரிகிறது. மெலிசா, நீ எப்போதும் இப்படித்தான் இருப்பாய். முதல் க்ளோஷை திற. ஓ, ஹம், காத்திருந்து பார். அது என்ன? பென்சில் மற்றும் ஒரு காகிதத்தின் துண்டு. இதை பற்றி என்ன செய்ய வேண்டும்? ஜில், விளக்குங்கள். மெலிசா, என்ன செய்கிறாய்? பென்சில்கள் வரைவதற்கே பயன்படுத்தப்படுகிறது. ஆகையால் அந்த காகிதத்தில் வரை. ஓ, சரி, முயற்சிப்போம். எனது பிடித்த சேனலின் பெயரை வரைந்து பார்க்கலாம். இப்போது அதை முயற்சிப்போம். ஓ, எனக்கு சாக்லேட் இருக்கிறதா? இல்லை, இது உண்மையான காகிதம். ஏன் என் மேல் சிரிக்கின்றீர்கள்? நீ ரசித்ததை பார். சரி, திறந்து பார். எல்லாமே இங்கே சாக்லேட் தான் என்று எனக்கு உறுதியாக உள்ளது. பார்க்கலாம். பென்சில்கள் மற்றும் காகிதம். அருமை. இதை பரிசோதிப்போம்.
ம்ம், ருசியா இருக்கிறது. சூப்பர்.
எனக்கு மிகவும் பிடிக்கும். ஹோம், இப்போது காகிதத்தின் சுவையை மதிப்பீடு செய்யலாம்.
ம், இது நல்லாவே இருக்குது.
ஏன் நான் இவ்வளவு அதிர்ஷ்டம் இல்லாதவனைப் போல இருக்கிறேன்? இது நாணக்குறை. நான் மிகவும் பசிக்கிறேன். காத்திரு, எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது. நான் நான் மிகவும் விரும்பும் கப்கேக் சித்திரம் வரையிடுவேன். அட, எனக்கு அது ரொம்ப சுவையாக தெரிகிறதே. இரு, இது உண்மையான கேக்கா? வாவ் ஜில், என்னிடம் மாய கிளிகள் இருக்கின்றன. நான் எனக்காக ஒரு கேக்கை வரைந்து அதை பெற்றேன். ம்ம், ருசியாக இருக்கிறது. அத்தனை சுவையாக இருக்கிறது. உண்மையா? நான் முயற்சிக்கலாமா? இல்ல, அது எனது மட்டும். இப்போது நான் எனக்கு இன்னொரு கேக் வரைவ வேண்டும். ஆச்சரியம். சரி.
அடி, இது பிரவேசித்தது. மேலும் இது இன்னும் சிறப்பாக வந்தது.
முயற்சி செய்வோம். மெலிசா, எனக்கு உடன் பகிருங்கள். இல்லை, என்னை சாப்பிடுங்கள் மற்றும் கஷ்டப்பட். ஆஹா, என்ன ஒரு அழகான செங்குண்டி பணி. இதை பற்றி நான் கனவு காண்பதுண்டு. டானி, நீ என்ன வைத்திருக்கிறாய்?
என்று நாணய குவியல் இருக்கிறது. எல்லாருக்கும் ஒரு விஷயமாவது உள்ளது. முதல்ல உன்னுடையதை எடுக்கலாமா? எங்கிட்ட அடிக்க பயன்படும் ஒரு கருவி இருக்கிறது. ஓ, இதன் உள்ளே நிறைய போன் ஸ்வீட் இருக்கிறது. அதுவே நல்லது. இதை உடைப்பதையும் எனக்கு பிடிக்கிறது. பிரிட்டனி, உன் முகத்தில் ஏன் இந்த சுண்ணாம்பு சார்ந்த தோற்றம்? ஓ, இந்த துண்டு சாக்லேட் போல தெரிகிறது. அதை சுவையாக செய்கிறோம். போருடறியுங்கள். இந்த சுவை மிகவும் சுவையானது. இது சுவையாக இருக்கிறது. இப்பொழுது என்னுடைய நாணய குவியல் வைக்கும் நேரம்.
ஆனால் என் பிக்ஜி வங்கி, ஏன் அதை உடைத்தாய்? நான் உன் மீது மிகவும் கோபமாக இருக்கிறேன் டானி.
ரொம்ப சுவையாக. உங்களுக்கு கோபம் வந்தால் நீங்க முழுவ வேடிக்கையாக இருக்கிறீங்க பிரிட்னி.
சாரி, எனக்கு ஒரு யோசனை கிடைத்தது. டேனி, இந்த குழாயை எடுத்து என் வாய் உள்ளே சில இனிப்புகளை எரிந்து தாக்குவோம்.
என்ன? இல்லை பிரிட்டனி, நிறுத்து. என்ன? நீ என் சேமிப்பு பசுவையை உடைத்து விட்டாய். அது ஒரு சோகம். நான் அதை என்னால் செய்வதற்கு விரும்பினேன். வாவ், அதன் உள்ளே என்ன இருக்கிறது?
ஓ, நிறைய பணம் இருக்கிறது. இது அற்புதம்.
நான் எனக்கு வேண்டிய எந்த விஷயத்தையும் வாங்க முடியும். அருமை. வணக்கம். நான் உடனே பெரிய ஐஸ்கிரீம் வாங்குகிறேன். சரி, இதோ. ஆஹா, இது மிகவும் சுவையானது. ம், வாங்கலாம். சரி, உங்கள்கிட்ட உள்ள மிகப்பெரிய லாலிபாப் தருங்கள். சரி, இங்கே ஒரு பெரிய லாலிபாப். ஆம், ஹா ஹா, வாவ், நான் இது போல ஒன்றும் இதுவரை எடுத்ததே இல்லை. கேடுக.
நானே இது சுவையாக இருக்கிறது. ஓ இல்லை, நான் விழுந்து கொண்டிருக்கிறேன்.
ஓ, மெக்டொனால்ட்ஸ், அருமை. இந்த பணத்துக்கு உங்கள் மிகப்பெரிய உணவை விற்று விடுங்கள். எனக்கு மிகவும் பசிக்கிறது.
இது ஒரு காம்போ. இனி சுவை கேட்டோம். ஓ சூப்பர், பர்கர் ஸ்லோஃப்னா இருக்குது.
ஓ, அந்த சத்தம் என்ன? ஜேனி, அது நீயா? நீ ஏன் இவ்வளவு பெரியா இருக்கிறாய்?
ஆம், நான் என் அனைத்து பணத்துடனும் மதிய உணவுக்கு வெளியே சென்றேன். அது ருசியானது.
டேனி, நீ மிகவும் நகைச்சுவையாகவும் வட்டமாகவும் இருக்கிறாய். இவ்வளவு பெரியதாக எவ்வளவு மிட்டாய் சாப்பிட்டாய்?
அது ரொம்ப. ஆம், எனக்கு உங்க வார்பாடியும் வேண்டும். ரொம்ப சுவையா இருக்கு. என்ன?
டேனி, இன்னும் இந்த மிட்டாய்களுக்கு இடம் உண்டா? அது மிகவும் நகைச்சுவையானது. என்ன ஒரு காக்டஸ்? அதன் முள்ளுகளை சரி பார்ப்போம். ஆ, ஓஃப், மிகவும் கூர்மையாக உள்ளது. என்னுடைய காக்டஸ் சாக்லேட் மாதிரி இருக்கிறது. உஃப், டேனி, உன்னுடையது எப்படி?
எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. நீ பார்க்க விரும்பல. எனக்கு பயம் உள்ளது.
சரி, நான் அதை தொடுவேன். இருங்கள், எனக்கு எதையும் உணரவில்லை. அது விசித்திரமாக உள்ளது. இங்கே ஏதோ தவறு உள்ளது. முள்ளுகள் எதுவும் பிணியும் இல்லை. ஹூம், போதுமா? இது சாக்லேட்டா?
ஆம், எனக்கு ஒரு சாக்லேட் காட்சஸ் உள்ளது, அதிருஷ்டவசமாக.
இது சாப்பிடலாம். மிகவும் சுவையாக இருக்கிறது. உண்மையானதை விட இது சிறந்தது. உம், ஆச்சரியமாக இருக்கிறது. நான் உனக்காக மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் டேனி. ஆனால் என்னிடம் உண்மையான ஒன்று இருக்கிறது. அதற்கு என்ன செய்ய வேண்டும்? சரி, படகை பயன்படுத்தி முள்ளை அகற்றலாம்.
அது சரியாயிட்டு இதை இழுத்து இழுத்து கிணைஞ்சிருவோம், மெஞ்சிருவோம். ஸோ இப்போ இதை துண்டுகளை கிழிய விடுவோம். ச ச ச ம் ஆண்டு தோன்றுகிறது. அடுத்ததாக இதை ஒரு அக்கபையில் வைத்து நிறைய தேனோட மூடுவோம்.
ஆ, ஆமாம், இது ருசியாக இருக்கும் என்று நம்புகிறேன். ம், நான் உணவிற்கு ஏங்குகிறேன். சரி, இப்போது பர்னர் பயன்படுத்துவோம். வாவ், மிகவும் சக்தி வாய்ந்தது. அதை சூடாக்குவோம்.
இப்ப நம்ம அதை முயற்சி பண்ணலாம். இது ரொம்ப சுவையாவே தெரியுது. ஓ வாவ் வாவ் வாவ், சுவையாவே இருக்குது. ஜானி, நீ முழுவதும் சாக்லேட்ல மூழ்கி இருக்க. காக்டஸை சாப்பிடும்போது சிறிது ஜாக்கிரதையா இருக்கலாம். முடியல, இது ரொம்ப சுவையா இருக்குது. நிறுத்துவது கடினம்.
எனக்கு முழுக்க முழுக்க சாக்லேட் நிறைந்து விட்டது. அப்பா டேனி தூங்குகிற போது இது அவருடைய காக்டஸை சுவைக்க சிறந்த வாய்ப்பு. ஒரு துண்டு வெட்டி மட்டும் பவலில் போட்டு அதை ஒரு பர்னரால் உருக்கவும். சரியா, இப்போ நான் என் காக்டஸை இந்த சாக்லேட்ல மூழ்க வைக்கலாம்.
மம்ஹும்.
அம்மா, சேர்ந்து முயற்சி பண்ணுவோம். ஓ, நான் நினைக்கிறேன் இதுக்கு சுவையா இருக்கும். நான் கூட சொன்னேன், அது குழம்பு அற்புதமா இருக்கு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
ஏய், என் காக்டஸ் என்னாச்சு? ஆ, நான் அவ்வளவு சாப்பிடவே இல்லை. ஓ பிரிட்னி, நீ என் காக்டஸை திருடினாய். அதை நீ சாக்லேட் சாஸாக மாற்றினாய். அதற்காக நான் ஒப்புதல் கொடுக்கவில்லை.
சரி, இல்ல இல்ல இல்ல, எனக்கு ஒரு சில யோசனை உள்ளது. என் காக்டஸ்க்கு ஒரு முயற்சி.
உண்மையிலேயா? நான் ஏன் அப்படி செய்வேன்? வாருங்கள், என்னை போல் அதை சாக்லேட்டில் மூழ்க விடுங்கள். ம், அதுக்குத்தான் ஒரு நிம்மதி கிடைக்கும். தைரியமாக இருங்கள்.
சரி, முதலில் பிரயத்னித்து பார்க்கலாம். ஆஹா, இது உண்மையில ருசிகரமாக இருக்கு. உனக்கு தோன்றியுள்ள இந்த சிறந்த கலவை பிரிட்னி. நன்றி.
ஆஹா, இவை பூக்களா? அவை மிகவும் அழகாக இருக்கின்றன. ஆம், மேலும் அவற்றுக்கு நல்ல வாசனையும் உள்ளது. ஓ பிரிட்னி, உனக்கு என்ன? எனது பூக்கள் மணம் வருவதில்லை.
ஆனால் ஏன் முடியாது? நேரம் பொறுத்திருந்து. அவை பலா கோலைட்டா? ஆம், இவை உண்மையானவை அல்ல.
ஆனால் அது இன்னும் சிறப்பாக இருக்கின்றது. இது ருசியாக உள்ளது. நான் இன்னொரு இதை முயற்சிக்க விரும்புகிறேன். உண்மையில என் மலர்கள் மிகவும் அருமையாக மணக்கின்றன. அது கூட சாக்லேட்டையாக இருந்தால்.
ஏய், அதை பார்த்தாலும் அருவருக்கிறது. இது சாக்லேட் அல்ல, அவை உண்மையானது. ஐயோ
பிரிட்னி, சிரிக்காதே. நான் அதை பார்க்க வேண்டும்.
ஹம், என் மலர்களுடன் என்ன செய்வது? ஓ, என்னிடம் ஒரு யோசனை உள்ளது. நான் சமையல்காரரிடம் அழைக்கிறேன். இதோ சமையல்காரர், என் சாக்லேட் ரோஜாக்களுடன் ஏதாவது செய்யுங்கள், தயவு செய்து.
நான் யோசிக்கிறேன். டேனி, தொந்தரவு பண்ணாதே, எனக்கு யோசிக்க விடு. ஓ, எனக்கு ஒரு க்ளோஷ் வேணும். பிரிட்னி, அதை எடுத்து எழுப்பு.
ஏன் நான் அதை செய்வேன்? இது என்ன?
ஐயோ, இந்த கேக்கை உன் சாக்லேட் ரோஜாக்களால் அலங்கரிக்கிறேன், உனக்காக மட்டும்.
வாவ், இது அழகாக இருக்கிறது. நன்றி. இந்த ஸ்பூன் எனக்காகத்தானா? நன்றி, அதை முயற்சிப்போம். டேனி, இங்கிருந்து போ. இந்த கேக் என்னுடையது.
சரி. ஓ, என்கிட்டே பூக்கள் இருக்கிறது. அதை பிரிட்னிக்கு கொடுக்க போறேன். எனக்கு வாய்நாள் அஞ்சு போராடி யோசி இந்த பூக்கள் உங்களுக்காக.
வாவ், நீ என்றும் எனக்கு மலர்களை கொடுத்ததில்லை. நன்றி, அவை அழகாக இருக்கின்றன. சரி டேனி, நான் உனக்கு ஒரு துண்டு கேக் கொடுக்கிறேன்.
நன்றி. நாம் சேர்ந்து சாயை குடிப்போம். நான் அதை எனது கண்ணாடிகளில் ஊற்றுகிறேன். தயார். உங்களுக்காக ஒரு கோப்பையும் எனக்காக ஒரு கோப்பையும்.
இது ரொம்ப ருசியானது.
என்னவாக இருக்கிறது என்றால் என்றால் என்னவென்று நான் எண்ணுகிறேன். இன்னும் கண்டுபிடிக்க முடியவில்லை. நெருக்கமாக பார்ப்போம். இதை பெட்டியிலிருந்து எடுத்து விடலாம். வாவ், சாக்லேட் பாம் கிடைத்துவிட்டது. ம்ஹும், மிகவும் ருசியாக இருக்கின்றது. உள்ளே என்ன இருக்கிறது? சாக்லேட் திரவமான ஒன்று. அருமை. நான் முழுமையாக உற்சாகமாக இருக்கிறேன்.
உண்மையா? என்ன இருக்குது? ஓ, இந்த பாம் ரொம்ப சுவையா உள்ளது. படைக்கிறேன். ஓ இல்ல, இது சோப்பு. அக் எஃப். என் வாயிலிருந்து நிறைய குமிழிகளை கிளப்பிக் கொண்டிருக்கிறேன்.
நீங்கள் உண்மையில் ஒரு குளியல் குண்டை நக்கினீர்கள். நகைச்சுவையானது.
உண்மையிலேயே.
எங்க ஒரு தாயனையுண்டா குளிப்போம். இத பாருங்க, குமிழிழவுகளை கொண்டு எல்லாம் குமிழிழவுகளால் மூடப்பட்டுள்ளது. சே, நான் குளிக்க போறேன். நான் எவ்வளவு அழகா இருக்கிறேன் அப்படின்பதை பாருங்க. இந்த குமிழ் குளியல் என்னை உண்மையான அழகனாக மாற்றியுள்ளது. டேனின், நீ என்ன நினைக்கிறாய்?
ஓ பிரிட்னி, நீ மிகவும் அழகாக இருக்கிறாய். நம்ப முடியாது. நான் காதலாகி போனேன். என்ன நினைக்கிறான்?
அக்கப்பேருள் டேனி, நாங்க விருந்து செல்வோம். தேவையில்லாமல் முத்தமிடாதே.
எவ்வளவு சோகமாக இருக்கிறது. ஒரு ஐடியா உருவகிக்கிறேன். என் வெடிக்கப்படும் பொருளுக்கு நானும் குளிக்க வேண்டியது இருக்கிறது. ஓ ஆமா, ஓ ஓ எதையா தவறாகி போச்சு என்கிறேன். என் சாக்லேட் வெடிக்கப்படும் பொருளை கெடுத்து விட்டேன்.
டேனி, உனக்கு உதவ எப்படி செய்வது எனக்கு தெரியும். சிறிது பால் பிடித்துக்கொள். அதை குளியலுக்குள் ஊற்றுவோம். ஆம், அது மேல் இருக்கும். முயற்சி செய்.
சரி, இதை ஒன்னா செய்வோம். ஸ்ட்ராவை பிடி.
ஓ, நீங்க மிகவும் நல்லவராக இருக்கீங்க.
ஆஹா, வாவ், இந்த சாக்லேட் ஷேக் ருசியானது. பிரிட்னி, நன்றி.